ராவணா பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவணா நல விரும்பிகளுக்கு வணக்கம். சவுக்கு சங்கருடைய விடயத்தை தான் இன்றைக்கி பேச போகிறோம். முக்கியமான காரணம், அவருக்கு சிறைச்சாலைக்குள்ளே கொடூரமான தாக்குதல் நடத்தப்பட்டிருக்குது அவர் மீது. அதனால் வந்து நீதித்துறையில் மருத்துவ குழுவும் சேர்ந்து பார்வையிட்டு அதை பற்றியான தகவல் வந்து நீதிமன்றத்துக்கு தெரிவிக்கணும் அப்படின்னு ஒரு தரப்பு வழக்கறிஞர் வந்து இருக்கிறார். அது சம்மந்தமான ப்ராசஸ் நடந்துக்கிட்டு இருக்கிறதா சொல்கிறாரு. திரும்ப வந்து நீதிமன்றத்தில் அந்த குழு என்ன அறிக்கை கொடுத்தது அப்படின்றத நான் கேட்டு வாங்குவேன். மருத்துவர் குழு உள்ளே போயிட்டு சவுக்கு சங்கரை பார்த்து அப்படி என்ன நடந்தது அப்படின்றத பற்றின்னு நான் கேட்டு வாங்குவேன் அப்படின்றது தான் நேற்றிலிருந்து பரபரப்பாக போயிட்டுருக்கிற அந்த விடயம். சவுக்கு சங்கர் உண்மையிலேயே வந்து தாக்கப்பட்டாரா அப்படின்ற ஒரு இதுக்கு சொல்கிறார் அவர். இன்னும் உள்ளே இருக்கக்கூடிய தகவல் வந்ததாக வெளியில் பேசக்கூடிய விஷயங்கள் வந்து அன்று மாலையே சிறைச்சாலைக்குள்ளே கொண்டு போயிட்டு அது முடிக்க அந்த மருத்துவ இதெல்லாம் முடித்த பிற்பாடு செல்லுக்கு போன பிறகு அன்றைக்கே வந்துட்டு ஒரு 7-8 பேர் சேர்ந்துக்கிட்டு வந்து கொடூரமாக அவரை வந்து தாக்கியிருக்காங்க. அது வழக்கம் போல் போலீஸ் அடின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த துணியெல்லாம் சுற்றி பைப், அது வந்து பிளாஸ்டிக் பைப்பு, மணலை நிரப்புவாங்க, ஈர மணலை நிரப்புவாங்க பொதுவாக. அது என்ன மணல்னு அங்கே தெரியாது. நிரப்பி ரெண்டு பக்கமும் அடைச்சிட்டு அதில் வந்து அடிப்பாங்க. தொடக்க காலத்தில் சிறைச்சாலைக்குள்ளார வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த பெரம்பு கூட பின்னுற பயிற்சியெலாம் கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க கைதிகளுக்கு. அது ஒரு ஃபேக்ட்ரி மாதிரி எல்லா தொழிலும் அங்கே நடக்கும். கூடை பின்னுவாங்க, பெரம்பு கூடை வந்து பின்னுவாங்க, நாற்காலி பின்னுவாங்க. அப்போ அதுக்கான பெரம்பு ஒரு நல்லா ஆளடி உயரத்துக்கு எல்லாம் இருக்கும் பெரம்பு இருக்கும். அந்த பெரம்பு எடுத்து இரவெல்லாம் தண்ணியில் ஊற வச்சுருவாங்க. தண்ணியில் ஊற வச்சுட்டு அதை எடுத்துகிட்டு வந்து என்ன பண்ணுவாங்க, உடம்பெல்லாம் குறிப்பிட்ட பகுதிகளை வந்து துணியெல்லாம் சுற்றி அந்த கைதிக்கு மேலே வந்து அடிப்பாங்க. அது கொடூரமான சித்திரம், கொடூரமான அடி. அது அந்த வெளி காயமாக எதுவும் தெரியாது. ஒரு வாரத்துக்கு மேலே வந்து பூசு மருந்தெல்லாம் போட்டு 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 குணமாத்துவாங்க. அப்புறம் அவனெல்லாம் அந்த நரம்பெல்லாம் பாதிக்கப்பட்டு நரம்பெல்லாம் பிச்சு நடக்கிறது சரியாக நடக்க முடியாது, அந்த பகுதி சரியாக செயல்படாது, ஸ்கின் வந்து முரடு இதுவாக இருக்கும், பட்டுன்னு குனிய முடியாது, ஓட முடியாது, இப்படி நிறைய சிக்கலுக்கு சில பேர் நாள் கணக்காக இருந்து இறந்து போனதும் கூட உண்டு. அப்போ அந்த மாதிரிலாம் இல்லை. இப்போ வந்து பைப்புல வந்து மணல் நிரப்பி அடித்ததாக தான் அவருடைய வழக்கறிஞர் வந்து சொல்கிறாங்க. ஆனால் சிறைத்துறை தரப்பில் என்ன சொல்ல வராங்க, அப்படி எதுவும் அடிக்கவே இல்லை, ஒன்றும் இல்லை, நடக்கவே இல்லை.
மிகைப்படுத்தி வெளியில் இந்த மாதிரியெல்லாம் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இந்த மீடியா அவனுடைய கவனத்தை வந்து ஈர்க்க முடியும். குறிப்பாக savukku shankar வந்து யூடியூபர், பரபரப்பாக யூடியூபர்களில் வந்து பேசப்பட்ட ஒரு நபராக இருந்தவர். இப்படி வந்து பேசும்போது எல்லாருடைய கவனமும் அது மேலே இழுக்கும். ஸோ இந்த பின்னணியை வச்சு நீதிமன்றத்துக்குள்ளே சில பெட்டிஷன்களை கவனத்துக்கு கொண்டுட்டு போகிறது, விரைந்து எடுத்துக்கிட்டு போகிறதுக்கு அது வாய்ப்பாக இருக்கும் அப்படின்னு சில பேர் யுக்தியை கையாளுவாங்க. அந்த அடிப்படையில் வந்து இவர் வந்து இப்படி செய்திருக்கிறார், இதுதான் நடந்திருக்கிறதா சொல்லியிருக்கிறார். இந்த இப்படி ஒரு குற்றச்சாட்டு சொன்னோம்னா எல்லார் கவனத்தையும் பெறும், நீதிமன்றத்துக்கு அது போகும் அப்படின்றதெல்லாம் வச்சு தான் பேசியிருக்காங்க. உண்மையில் அந்த மாதிரி எதுவும் நடக்கலை அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி இருந்தாலும் உள்ளே போன அந்த மருத்துவ குழு வெளியில் வந்து அறிக்கை கொடுக்கும். அறிக்கையை கொடுக்கும்போது அது வந்து தெரிஞ்சிடும், சவுக்கு சங்கரை உண்மையிலேயே வந்து அடித்திருக்கிறார்களா இல்லையா அப்படின்றது தெரியும். குறிப்பாக வந்து என்ன அதுக்கான காரணம் திரும்ப திரும்ப நம்ம பேச போகிறது, ஏற்கனவே ராவணாவில் பேச போயிருக்கிறேன். 90% பேர் வந்து நம்மளுடைய கருத்தை ஏற்றுக்கொண்டார்கள். 10% பேரில் சில பேர் வந்துட்டு ரெண்டு பக்கமும் தவறு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுலேயும் 10% ஒரு 3% பேர் வந்து savukku shankar மேலே நீங்கள் சொல்கிறது ஏற்புடையதல்ல அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. அதை நான் ஏற்கிறேன். அந்த 3% சொல்கிற பேரையும் நான் மறுக்கல, ஏற்கிறேன். ஆனால் திருப்பி என்ன சொல்ல வரேன்னா, பத்திரிகையாளர் அப்படின்னா என்னன்னு ஒன்று இருக்குது. ஊடகவியலாளர், பத்திரிகையாளர்னாக்கா செய்ய இருக்கக்கூடிய நிறுவனம் சார்ந்து ஒரு நிலைப்பாடு எடுக்கிறது இருக்குது. இல்லை நிறுவனம் சார்ந்து இல்லாமல் தனியாக இருக்கிறீங்கனாக்கா அதுக்கு என்ன நிலைப்பாடுன்னு ஒன்று இருக்குது. எல்லா ஊடகமும் எல்லா பத்திரிகைக்கும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா வார இதழ்களில் உங்களுக்கு தெரியும், ஒரு கட்சி இருக்கும்போது ஊழல் நடந்ததாக சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அப்புறம் ஆட்சி மாற்றம் வந்தோடனே வேண்டப்பட்ட கட்சி வந்துருச்சுன்னா அப்படி எதுவும் ஊழல் நடக்கலைன்ற மாதிரியே போயிட்டுருக்கு 5 வருஷம். இது எல்லா இடத்துலையுமே நடக்கும். அது வந்து ஒரு தனிப்பட்ட முறையில் ஒரு நிலைப்பாடு எடுக்கிறது. இன்னொரு வார் நடக்கும் உள்ளார, அந்த போலீஸ் அதிகாரிகளுக்குள்ளாகவே வந்து திரும்ப அதான் சொல்ல வரேன்னா ரெண்டு குழு எப்பவுமே இருந்துக்கிட்டே இருக்கும். நான் இந்த விஷயத்தில் சொல்ல வர்றது என்னென்னா, savukku shankar குறிப்பாக ஏடிஜிபி அருண் மேலே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தொடர்ச்சியாக சில சார்ஜ் வச்சுக்கிட்டே இருப்பார். ட்விட் போகிறதுலையும் அந்த மாதிரி நிறைய 2-3 முறை நானே கவனிச்சிருக்கிறேன். அவர் அருண் மேலே கார்னர் பண்ணுறார். அப்புறம் அவரை வந்து மையப்படுத்தி அங்கங்கே பேட்டி கொடுக்குறப்ப பண்ணுறாரு. நிறைய கட்டுரை வந்து அவர் கடந்த காலங்களில் என்னெல்லாம் பண்ணார் அருண் அப்படின்றத பற்றி குறிப்பாக அவரை டார்கெட் பண்ணிகிட்டே இருக்கிறப்ப இதில் வந்து நிறைய பார்க்குறப்ப ஏதோ உள்நோக்கம் இருக்கிறது அப்படின்னு. இதுதான் எங்களை போன்றவர்களுடைய அந்த அனுபவம். என்னென்னா, ரெண்டு குழு இருக்கும் எப்பவுமே இந்த மாதிரியான நபர்களை வந்து பயன்படுத்திக்கும் எதிர்த்தரப்பு. ஏற்கனவே அதை பற்றி விரிவாக விளக்கியிருந்தேன். அப்படி வந்து ஒரு குரூப் அந்த போஸ்டிங்குக்காக அங்கே போய் உட்காரக்கூடிய ஒரு இன்னொரு போட்டி குழு இருக்கும். இப்போ அவர் அங்கேருந்துட்டு நிறைய அலிகேஷன் நிறைய வரும்போது அங்கேருந்து அப்புறப்படுத்தப்பட்டார்னாக்கா அப்புறம் அந்த இடத்துக்கு எளிதாக ஒருத்தர் வருவார். இல்லை அவர் சார்பாக இன்னொருத்தர் கூட அனுப்பிடுவாங்க. நேரடியாக நானே போனேன்னா ekalaivan அந்த இடத்துக்கு போய் உட்காந்தனாக்கா, ஓ இவர் தான் அந்த இடத்துக்கு ஆசைப்பட்டவரா அப்படின்னு தெரிஞ்சிடும். அதனால் என்னுடைய லாபிக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு அதிகாரி அந்த இடத்துக்கு அடுத்த நிலையில் இருக்கக்கூடிய ஒருத்தர் அங்கே அனுப்புவேன்.
இப்படின்ற மாதிரிலாம் இருக்கும். அந்த இடத்த தக்க வைக்கணும் அப்படின்னு ஒரு அரசியல் இதுக்குள்ளே இருப்பதாக நான் நினைக்கிறேன். ஏன்னா தொடர்ச்சியாக அவரை வந்து டார்கெட் பண்ணிட்டு இருக்கிறாரு. அருணை வந்து savukku shankar வந்து பண்ணிட்டு இருக்கிறார், ஏடிஜிபி அருண் ஐபிஎஸ் அவர்களை. இதில் என்ன சிக்கல்னு எதில் வந்து அவர் மாற்றார்? நீங்கள் விமர்சனம் பண்ணீங்க, அவர் ஊழல் முறைகேடுன்னு சொல்கிறீங்க, எது வேணாலும் சரி, அது விசாரணைக்குள்ளே வந்து துறை சார்ந்த விசாரணை வரலாம் இல்லையா, அது வேறு விஷயம். அப்போ அது சம்மந்தமான ஆதாரங்கள் நீங்கள் கொடுத்து தனி வழக்காக கூட நீங்கள் போடலாம், அது வேறு விஷயம். எங்கே வந்து சிக்கிறாருனாக்கா அந்த ப்ரொமோஷனுக்காக பெண் காவலர்கள் அப்படின்னு நீங்கள் பேசுகிற அந்த விதம், அடுத்தது ஒரு ஐபிஎஸ் ஒரு யூனிஃபார்ம் சர்வீஸில் இருக்கக்கூடியவர் நீங்கள் எடுத்து எறிஞ்ச மாதிரி அந்த தவறான வார்த்தையை பயன்படுத்துறது இருக்குல்ல. ஐபிஎஸ் அருணை மட்டும் சொன்னதாகல, எல்லா ஐபிஎஸ்ங்களுக்கும் அந்த உணர்வு இருக்கும். ஒன்றும் இல்லை, ஒரே ஒரு உதாரணம், எஸ்வி சேகர் நடிகர், நமக்கு ரொம்ப வேண்டப்பட்டவர் தான் அவர். பத்திரிகையாளரை தவறாக பெண் பத்திரிகையாளர்களை இந்த மாதிரி தான் இதே மாதிரி தான் சித்தரித்தார். பேசினதாக சொல்லி சொன்னதுக்காக ட்விட் அந்த போட்ட அந்த விஷயத்துக்கு எல்லாரும் சேர்ந்து போய் பத்திரிகையாளர் உள்ள செருப்பு கல் எடுத்து அடித்தாங்க அவர் மேலே. அப்போ நண்பர் என்ற முறையில் கூட நான் அதை வந்து தூக்கி ஓரம் வச்சுட்டு அதை கண்டனம் தெரிவித்து நான் பேசியிருந்தேன் அவருக்கு. இப்போ அங்கே அது சரின்னாக்கா சவுக்கு சங்கருக்கும் அந்த செருப்பும் கல்லும் பொருந்துமா அப்படின்ற கேள்வி 2-3 நண்பர்கள் வந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. நான் ஆமாம் பொருந்தும் தான், என்ன பண்ணுறது, அவர் பத்திரிகையாளராக போயிட்டார், அதனால் நம்ம இப்போ தயங்கிக்கிட்டு இருக்கிறோம். பெண் காவலர்கள்லாம் சேர்ந்து செருப்பும் கல்லும் எடுத்து வீசினாங்கன்னா சரிதானே அது? பத்திரிகையாளர் நீங்கள்லாம் போய் செய்தீங்கல்ல எஸ்வி சேகர் வீட்டில் பெண் பத்திரிகையாளர் எப்படிலாம் உயர்ந்த நிலைக்கு வராங்கன்னு கொச்சப்படுத்தி பதிவு போட்டது. அது வந்த இன்னொரு பதிவு நான் போட்டேன் அப்படின்னு அவர் அதுலேருந்து பின் வாங்கினார், அது வேறு விஷயம். இருந்தாலும் சொன்னது தப்புன்னு உடனே போயிட்டாங்க, அடித்தாங்க, எல்லாருமே அடித்தாங்க. அப்போ இங்கே பொருந்துமா? அதே தான் இவரும் பேசிக்கிறார் பெண் காவலர்களை. அப்போ இங்கே அடிக்கிறது பொருந்துமானா பொருந்தும் தான், அதை தான் நான் சொல்ல வந்தேன். இந்த இடத்துல தான் அவர் சிக்கப்பட்டு இருக்கிறார். இதில் தான் வந்து பத்திரிகைகள் எல்லாம் என்ன செய்யுதுன்னு ஒரு மௌனமாக வெளியில் நின்று வேடிக்கை பார்க்குற மாதிரி இருக்குது. இப்போ இதுக்காக காவல்துறை வழக்கு கஞ்சா வழக்கெல்லாம் போடலாமான்னா போடக்கூடாது, அது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இதுதான் அரசியல், அப்படி தான் இருக்குது. இதுக்குள்ளே அரசியலும் சேர்ந்து வருது. இவர் வந்து ஒரு கட்சி சார்பான நிலைப்பாட்டுக்குள்ளேருந்து நிறைய தாக்குதல் நடத்துகிறாரு இந்த அரசு மேலே. அது ஒரு பக்கம் வேறு இருக்குது. எல்லாத்துக்கும் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க, ஒரு நேரம் வந்தோடனே பிடிப்பாங்க. அது நாளைக்கு எனக்கும் நடக்கணும், இல்லைன்னா மறுக்கலை, யோக்கியம் அப்படின்லாம் சொல்ல வரல. நீங்கள் இன்றைக்கி சவுக்கு விமர்சிக்கிறீங்க அப்படின்லாம் சொல்ல வரல. இன்றைக்கி இந்த கருத்தில் இந்த விஷயம் தப்பு, இந்த விஷயம் ரைட், அது மட்டும் நம்ம சொல்ல வரோம், அவ்வளோதான். அதிமுக ஆட்சியில் செல்வி ஜெயலலிதா திருச்சியில் போட்டிடுறாங்க, ஸ்ரீரங்கம் அந்த இதில் நிற்கிறாங்க. அப்போ குறிப்பிட்ட ஏரியாவில் பெரும் அதாவது சரியான டஃப்பான ஃபைட்டு நடக்குது. அங்கே செல்வி ஜெயலலிதா அவர்களுக்கு குறைந்த வாக்கு வருகிறது. நின்று இறங்கி நின்று அடிக்கிறார். குடமுருட்டி சேகர்னு பேர், திமுகவில் அன்றைக்கி இருந்த திருச்சி ஒருங்கிணைந்த மாவட்டத்தினுடைய துணை செயலாளர். அன்னைக்கு தேதிக்கு கே நேரு அவர்களுக்கு வலதுகரம் அப்படின்னு இருந்தவர் இன்றைக்கி எல்லாம் தூக்கி ஓரம் கட்டி வச்சுருக்காங்கன்னு வச்சுக்கோ. அது திமுகவுக்குள்ளே வழக்கமாக நடக்கும். இன்னும் சொல்லப்போனால் அட்டவணை பிரிவு சமூகத்தை சேர்ந்தவர்கள்னால் தூக்கி இப்படி தான் ஓரம் கட்டிடுவாங்க, அது வேறு விஷயம். அப்படி இருந்து அந்த குடமுருட்டி சேகர் டஃப் ஃபைட்டு கொடுக்குறாரு. பின்னாடி அது வந்து அவர் மேலே நிறைய கம்ப்ளைண்ட் வந்து சொல்கிறாங்க, இந்த ஆள் தான் அப்படி பண்ணிட்டார், இவர் தான் அப்படி பண்ணிட்டார் அப்படின்னு.
அதிமுக அதிகாரத்துக்கு வந்து அந்த அம்மா இருக்கிறப்ப என்ன பண்ணிச்சுன்னா, யார் என்னன்னு எல்லாம் விசாரிக்க சொன்னது. ஒரு நாள் தன்னுடைய மகனை லயோலா கல்லூரியில் சேர்க்கறதுக்காக ரயிலில் ஏறுறாரு திருச்சியில். அங்கேருந்து வரும்போதே கூடவே ஒரு உதவி ஆணையாளரும் உதவி அசிஸ்டன்ட் கமிஷனரும் இன்னும் மற்றவங்களும் அப்படியே வராங்க. ஸ்ரீரங்கத்துக்கிட்ட வந்து நிற்கும்போது வாங்க இறங்குங்க கொஞ்சம் உங்கள்கிட்ட விசாரிக்க வேண்டியது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வலுக்கட்டாயமாக அவர் இறக்கி கொண்டு வராங்க. ஒரு பெரிய டெரரிஸ்ட்டை வந்து தள்ளிட்டு வர மாதிரி வெளியில் கொண்டுட்டு வராங்க. சுற்றி போலீஸ் பட்டாலின்னு வேறு ஒரு வண்டியில் வச்சுக்கிட்டு நாள் முழுக்க அங்கேயே சுற்றிக்கிட்டு இருக்காங்க. ஒரு மண்டபத்தில் வைக்கிறாங்க. கஞ்சா வச்சுக்கிட்டு இருந்ததாக ஒரு வழக்கு போடுறாங்க. இதுதான் விஷயம். அப்புறம் அடிஷ்னலாக இந்த வழக்கு அந்த வழக்குன்னு சொல்லிட்டு உள்ளே இருக்கிறப்ப 2-3 கேஸ்லாம் சேர்த்து குண்டாஸ் போடுறாங்க. அந்த குண்டாஸை வந்து அடுத்த 3 மாதத்தில் வந்து உடைக்கிறாரு. உடச்சிட்டு வெளியே வர்றதுக்குள்ளாரே திரும்ப 2-3 வழக்கு அவர் மேலே, அது மேலே அப்புறம் அடிஷ்னலாக இன்னும் 2-3 வழக்கு சேர்த்து அப்படியே இழுத்துட்டு போகிறாங்க. அதுக்கெல்லாம் பெயில் வாங்கிட்டு வரும்போது திரும்ப இன்னொரு 2-3 வழக்கு சேர்த்து திரும்ப இன்னொரு குண்டாசு இப்படின்னு சொல்லிட்டு 7 மாதங்களானது அவர் வெளியே வர்றதுக்கு. அறிவாலயம், திருச்சி அறிவாலயத்தை இடத்த வாங்கின, எப்பயோ வாங்கின அந்த இடத்துல பழைய ஆளை கூட்டின்னு வந்து புகார் கொடுக்க வச்சு, இப்படி தான் நடக்கும். அது புகார் கொடுக்க வச்சு அது மேலே ஒரு குண்டாஸ் போட்டு அப்படி இருந்து 7 மாதத்துக்கு பிறகு வெளியே வந்தவர் குடமுருட்டி சேகர். இன்றைக்கி திமுகவில் ஒதுக்கப்பட்டிருக்கிறார். அவர் அந்த மாதிரி இருக்கிற நிறைய பேரை ஒதுக்கியிருக்காங்க. அது வேறு விஷயம், அது அப்புறம் இருக்கட்டும். அந்த குடமுருட்டி சேகருக்கு அன்றைக்கி அதிமுக ஆட்சியில் அப்படி நடந்தது. அது ஏற்கனவே அப்புறம் செரினா வழக்கை பற்றி நான் சொல்லியிருக்கிறேன். sasikala நடராஜன் அவர்கள் வந்துட்டு இந்த விஷயத்தில் அது வந்து வேறு மாதிரி துணைவி என்ற பேரில் நண்பி என்ற பேரில் வச்சுட்டு இருந்தாரான்னு சொல்லிட்டு சொன்னாங்க, தெரியல. ஆனால் அந்த வீட்டை வந்து சோதனையிட்டு 10 கிலோ கஞ்சா வச்சுக்கிட்டு இருந்தது. பணம் வந்து 1.18 கோடி அவங்க வந்து எடுத்து பறிமுதல்லாம் செய்து வழக்கு செய்து அந்த குடும்பம், அவங்க அம்மா, அந்த செரினா, ஓட்டுநர் 3 பேரும் வழக்கு படாத பாடுபட்டு அப்புறம் பிறகு வெளியில் வந்தாங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த மாதிரிலாம் நடந்தது அதிமுக ஆட்சியில். இதெல்லாம் செய்ததுக்கு வந்து பின்னணியில் இருந்தது யாருன்னு உங்களுக்கே தெரியும். இன்றைக்கி அந்த அங்கே இருக்கக்கூடிய சசிகலா அம்மையார் தான் வந்து savukku shankar மீது கஞ்சா வழக்கு போட்டதை பற்றி கண்டனம் தெரிவிக்கிறாங்க. அதை தான் சொல்ல வரேன், அரசியல் எப்படி இருக்குது பாருங்கள் அப்படின்னு. இப்போ இந்த அளவுக்கு காரணம் என்னென்னா, வழக்கு போகிறதுக்கான காரணம் நீங்கள் உக்கிரமாக பேசின அந்த போக்கு ஒரு கட்டத்தில் அளவுக்கு மீறி தன்னை அறியாமல் அவருக்கு வந்து கேமரா முன்னாடி வச்சாவே எல்லாம் அவர் பேசுறதெல்லாம் சரி மக்கள் கொண்டாடுறாங்கன்னு. ஒரே ஒரு விஷயம் திரும்பவும் சொல்கிறேன், இந்த திமுக அரசு மீது மக்களுக்கு ஒரு பெரிய அதிருப்தி இருக்குது, வெறுப்பு இருக்கிறது. என்ன காரணம் அப்படின்றத நிறைய பேர் பேசிகிட்டு இருக்கிறாங்க. இந்த ஒரு விஷயத்தை வச்சு அவர் சொல்கிறதுக்காக ஆதரிக்கிறத அவர் பாசிட்டிவாக எடுத்துக்கிறார். தனக்கு வந்து உலகமே ஆதரிக்குது திமுக மீது, நிறைய மக்களுக்கு சொத்து வரியை இப்போ எல்லாம் வந்து சொல்ல முடியாமல் இருக்கிறாங்க. பட் ஒரு ஆள் பேசுகிறானே அந்த மாதிரி அப்படின்றப்ப கொண்டாடுறாங்க. அதை வந்து ஒரு சாதகமாக எடுத்துக்கிட்டு பேசுவது எல்லாமே நம்ம பேசுறது எல்லாமே ஏற்பாங்க அப்படின்றப்ப வரம்பு மீறி பேசுகிற அந்த போக்கு தான் இது. எப்படி ஒரு பத்திரிகையாளர் பேசியிருக்கிறாருன்னு நான் எடுத்துக்கிட்டு வர முடியுன்ற கேள்வி எல்லாருக்குமே இருக்குது.
இதுதான் இங்கே சிக்கல். இந்த விஷயம் தான். நீங்கள் விமர்சனம் பண்ணுங்கள், கடுமையாக விமர்சனம் பண்ணுங்கள். யார் பாதிக்கப்பட்டிருக்காங்க பெண் காவலர்னால் நேராக கூட்டின்னு வந்து வழக்கு போடுங்க, பேட்டி கொடுக்க வைங்க, அதை எடுத்து பேசலாம். யாரும் இல்லைன்னுலாம் சொல்லலையே. அதுக்கு ஆதரவு உண்மையிலே பெருக்கும். அதை விட்டுட்டு நீங்கள் வந்துட்டு இஷ்டத்துக்கும் பேசி போடுற போக்கு இருக்குல்ல, முறை தவறி பேசுறது. ஒரு யூனிஃபார்ம் சர்வீஸில் இருக்கிறவர் வந்து நீ விமர்சனம் பண்ணலாம், அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. இன்றைக்கி நீதிமன்றத்தையே வந்து விமர்சனம் பண்ணுறாங்க. உள்நோக்கம் கற்பிக்கக்கூடாது, ஆனால் நீதிமன்ற தீர்ப்புகளை விமர்சனம் பண்ணுறது தப்பு இல்லைன்னா வந்துடுச்சு. அப்போ யூனிஃபார்ம் சர்வீஸில் இருக்கிறவங்களாம் வந்து விமர்சனம் பண்ண அப்பாற்பட்டவங்களாம் ஒன்றும் கிடையாது. அதையும் சொல்கிறோம், விமர்சிக்கலாம். ஒரு வரைமுறை இருக்குதுல்ல, எல்லை இருக்குதுல்ல, அதை மீறி இருக்கிறாரு, அதனுடைய சிக்கல் தான் இந்த அளவுக்கு வந்திருக்குது அப்படின்னு நம்ம பேசுகிறோம். இருக்கட்டும். இப்போ இதுக்குள்ளே புதிதாக 2 தலைகள். ஒன்று நேற்று நீங்கள் பார்த்துருப்பீங்க, வீரலட்சுமி தமிழர் முன்னேற்ற படைன்னு நினைக்கிறேன். அந்த சகோதரி வீரலட்சுமி வழக்கம் போல் டாப் லைனில் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அதுக்குள்ளே வந்து இணைஞ்சிருவாங்க, பரபரப்பாக பேசப்படுவாங்க. அந்த மாதிரி நேற்று வந்து இவங்க ஒரு புகார் கொடுத்துருக்காங்க சைஃபர் கிரைமில். இதே தான் வந்து சவுக்கு சங்கர் மேலேயும் ரெட்பிக்ஸ் ஜெரால்டு மேலேயும் அவர் பேட்டி கொடுத்தார்ல சவுக்கு சங்கர், அவர் அது மேலேயும் வந்து ஒரு புகார் கொடுத்துருக்கிறாரு. அந்த புகார் கொடுத்ததுல என்னென்னா, இந்த மாதிரி வந்து இதற்கு நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் ஒரு பெண் எஸ்ஐ வந்து உதயான்னு நினைக்கிறேன், அவங்களும் ஒரு சைபர் கிரைமில் சங்கர் மேலேயும் அந்த சேனல் மேலேயும் ஒரு புகார் கொடுத்துருக்காங்க. இது ரெண்டும் பேசப்பட்டது. இன்னொரு விஷயம், சந்தியா ரவிசங்கர் அப்படின்னு சொல்லிட்டு என்டிடிவியினுடைய நியூஸ் எடிட்டராக இருந்துட்டு இருந்தவங்க. ஏற்கனவே சவுக்கு சங்கருக்கும் அவங்களுக்கும் ஒரு பிரச்சனை. அவங்களுடைய பர்சனல் லைஃப் விஷயத்தை வந்து சவுக்கு சங்கர் பேசி அது ஒரு பெரிய சிக்கலாகி அவதூறாக இந்த மாதிரி அந்த சந்தியா ரவிசங்கரை பற்றி பேசி முடியெல்லாம் வெட்டியிருப்பாங்க. அந்த அவங்கள பற்றி தவறாக பேசி அது வந்து தேசிய மகளிர் ஆணையத்தில் ஒரு புகார் போயிட்டு அது விசாரணையில் இருக்குது இன்னும். இப்போ அந்த சந்தியா ரவிசங்கரும் வந்து சைபர் கிரைமில் ஒரு புகார் கொடுத்துருக்குறாங்க. இதே பிரிவு தான், இப்போ ஏற்கனவே போட்டிருக்காங்களா, இதே பிரிவில் தான் கொடுத்துருக்காங்க. அடுக்கடுக்காக இப்படியான வழக்குகள். சரி, இந்த மாதிரி நிறைய வழக்குகள் சங்கர் மேலே வரும். அது என்ன குண்டாஸாக வந்து மாறும். ஆனால் இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, ஒரு இதில் ஒரு வழக்கு தான் நீங்கள் பண்ணலாம். மற்ற எத்தனை பேர் 50 பேர் 100 பேர் கொடுத்தாலும் சரி, அது எல்லாமே வந்து ஒரே செக்ஷனில் ஒரே இதில் கொண்டு வந்துடணும். ஏற்கனவே ஒரு தீர்ப்பு குஷ்பு விஷயத்தில் நடிகை குஷ்புக்கு எதிராக எல்லாருமே வழக்கு போட்டிருந்தாங்க, ஞாபகம் இருக்கு உங்களுக்கு, அங்கங்கெல்லாம் போட்டிருந்தாங்க. இப்போ உயர்நீதிமன்றத்தில் அது வரும்போது அந்த எல்லாமே ஒரே விஷயம், ஒரே செக்ஷன், ஒரே பிரிவு, ஒரே இது தான், அந்த ஒரு காரணம் தானே அப்படின்றப்போ ஒன்றாக தான் வரும், ஒரே வழக்காக தான் பார்க்கணும், முடிஞ்சு போச்சு அது. இப்போ அந்த மாதிரி தான் இதை எடுத்துப்பாங்க. ஏற்கனவே வந்து போட்டிருக்கிறதும் காவல்துறை போட்டிருக்கிறதும் அந்த பிரிவில் தான் போட்டிருக்குது. இப்போ சந்தியா அவங்க வீரலட்சுமி கொடுத்ததும் அதுதான், ஏற்கனவே சைஃபர் கிரைமில் ஒரு எஸ்ஐ உமன் எஸ்ஐ கொடுத்துருக்கிறதும் அதுதான், கோயம்புத்தூரில் அந்த ஒரு எஸ்ஐ கொடுத்து தான் ஒரு உமன் கொடுத்து தான் வந்துட்டு அந்த வழக்கே பதிவு பண்ணிக்கிறாங்க 4 செக்ஷனில். அதே பிரிவு தான் கிட்டத்தட்ட எல்லாத்துக்குமே வருது. இப்போ சந்தியாவுடைய வழக்கு பேசப்படுறதா இருக்குதுல்ல. ஏன்னா காரணம் வந்து ஏற்கனவே மோட்டிவில் என் மேலே தனிப்பட்ட முறையில் அவன் வந்து இந்த மாதிரிலாம் அவதூறாக பேசுகிறான், அந்த வழக்கு இருக்குது அப்படின்றப்ப இந்த வழக்கு அந்த ப்ரொமோஷன் அது இதுன்னு சொல்லக்கூடிய பெண்கள் இந்த விஷயத்துக்கு தான் வருதுன்றப்ப அவங்க கொடுத்த அந்த வழக்கு இப்போ வந்து கவனிக்கப்படும். ஆனால் எல்லாருமே ஒன்றா தான் சேர்ந்து அந்த வழக்குக்குள்ளே நிற்கும், ஒரே வழக்காக தான் பார்ப்பாங்க.
இது தவிர்த்து புதுசாக வழக்குகள்லாம் இருக்குது. நீ எவ்வளோ போட்டாலும் சரி இந்த 4 பிரிவில் இப்படி தான் வரும். எத்தனை வழக்கு போட்டாலும் ஒன்றா தான் இருக்கும். ஆனால் காவல்துறை வட்டாரத்தில் என்ன சொல்ல வராங்கன்னா, இப்படிலாம் ஒன்றும் தேவையே கிடையாது, கஞ்சா வழக்கு கூட போடணும் அப்படின்றதெல்லாம் தேவையே கிடையாது. அது நிறைய சவுக்கு சங்கர் மேலே ஏற்கனவே நிறைய சைபர் கிரைமில் நிறைய புகார்கள் இருக்குது. அதுவே ஏகமனதாக போதும் அப்படின்ற நிலையில் இருக்குது. அந்த வழக்குகள்லாம் ஒன்று ஒன்று ஒரு ஒரு ரகம் தூசி தட்டி எடுத்து போட்டுக்கிட்டே இருந்தாங்கன்னா அதுலேருந்து வர்றதுக்கே நாளாகும் அவருக்கு. இப்போ புதுசாக நிறைய பேர் கம்ப்ளைண்ட் கொடுக்கணுன்னு அவசியம் கூட கிடையாது, அப்படி ஒரு தேவையும் கிடையாது. அது காவல்துறைக்கும் நல்லா தெரியும். ஆனால் காவல்துறையினுடைய தூண்டுதலின் பேர் இதெல்லாம் கொடுக்கப்படுகிறதானா இல்லை. அவங்கவுங்களுக்குன்னு ஒரு மோட்டிவ் இருக்குது, அதனால் வந்து இணைஞ்சு கொடுத்துருக்காங்க. ஒரு மோட்டிவ்னா உள்நோக்கம்னு கிடையாது, பாதிக்கப்பட்டதனுடைய விளைவாக நம்மளும் கொடுத்தா என்ன அப்படின்னு தோணியிருக்கும், அந்த மாதிரி வந்து கொடுத்துருக்கலாம். அவங்களுக்கு ஒரு தாக்கம், ஒரு ஏதோ ஒரு விதத்தில் பாதிக்கப்பட்ட அந்த ஒரு தாக்கம் இருந்திருக்கும், வந்து கொடுத்துருக்கலாம். ஆனால் இதெல்லாம் இன்றைக்கி இப்போ அவசியம் இல்லை. காவல்துறைக்கு அது நல்லா தெரியும். பழைய வழக்குகள் நிறைய இருக்குது, தூக்குனா போதும் ராஜா உள்ளே இருப்பாருன்ற மாதிரி அவங்களுக்குள்ள ஒரு பேச்சு இருக்குது. இதுதான் இப்போ இந்த சிக்கல் எல்லாம் எங்கே கொண்டு வந்து நிற்குது, எப்படி இதுக்குள்ளே நெருக்கடிக்குள்ளே மாட்டிகிட்டு இருக்கிறாரு. வழக்கமாக அரசு இதில் வந்து பழி வாங்குதானா வாங்குந்தான். பேசின விதம் அது நாளைக்கு எனக்கும் அது பொருந்தும், நான் பேசுனதுக்கு நான் செய்ததுக்கெல்லாம் வச்சுக்கிட்டே இருப்பாங்க. எங்கேயோ ஒரு இடத்துல சின்ன விஷயம் மாட்டினா கூட அதில் தூக்கி வச்சுட்டு எல்லாத்துக்கும் ஒரு வழக்கு போட்டு இந்த மாதிரி தான் நடக்கும். நான் இல்லைன்னு மறுக்கலை. ஆனால் இந்த பேசுகிற வார்த்தைகள் இருக்குல்ல, அவதூறு வார்த்தைகள், பெண் காவலர்கள் அந்த மாதிரி ஒரு யூனிஃபார்ம் சர்வீஸில் இருக்கிற தரக்குறைவாக பேசின அந்த வார்த்தை ரொம்ப மட்டமான ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கிறார். அஃபீஷியலாக நீ வந்து அந்த டிபார்ட்மெண்ட்டில் ஒரு கிளர்க்கியலாக இருந்துக்கிட்டு இருந்தா, அதே அந்த ஐபிஎஸ்ங்க கீழே போனால் வந்தால் நின்று சலிட்டு அடிச்சுக்கிட்டு இருந்தால், இப்போ இன்றைக்கி வந்து விமர்சிக்கக்கூடாதா? அப்படிலாம் இருந்தாக்கா அவர் விமர்சிக்கக்கூடாதுன்னா விமர்சிக்கலாம். எந்த பேரில் விமர்சிக்கிற? இவ்வளவும் சலிட்டு அடிச்சுக்கிட்டு இருந்தான், அந்த நின்றுக்கிட்டு போகிற வரவங்களுக்கெல்லாம் நீ சலிட்டு அடிச்சுட்டு இருந்த ஒரு ஆள் இன்றைக்கி விமர்சிக்கிறன்னா காரணம் அந்த பத்திரிகையாளர்ன்ற ஒரு அடையாளம் நீ வச்சுட்டு இருக்கிற அந்த பத்திரிகையாளர்ன்ற அடையாளம் இதுக்கெல்லாம் பயன்படுத்துமா? பொறிக்கின்ற வார்த்தையை ஒரு அஃபிஷியலாக இருக்கக்கூடிய ஒரு ஆளுக்கு பேசுறதுக்கு சரி வருமா? பெண் காவலர்கள் இப்படிலாம் பயன்படுத்தப்படுகிறார்கள் ப்ரொமோஷனுக்காகன்றது சரி வருமா? அப்படின்ற கேள்விகள்லாம் இது இருக்குது. இதுதான் எல்லாருக்குமே இடிக்குது. இது எதுவரை போகும் அப்படின்னு தெரியல. ஏற்கனவே குடமுருட்டி சேகர் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா 7 மாதங்கள் ஆனது திமுகவில் பழிவாங்கும் நடவடிக்கைக்காக பழிவாங்கப்பட்டவர், செய்தது அதிமுக ஆட்சியில். அதே போல் அந்த அதிமுக ஆட்சியில் அதிமுக சசிகலா நடராஜன் அவர்களுடைய நண்பியாக இருந்த ஒரு ஷெரீனா மீது போடப்பட்ட அந்த வழக்குகள் இந்த மாதிரி நீண்ட நாள் ஆனது. இதெல்லாம் ஒப்பிட்டு பார்க்கும்போது சவுக்கு சங்கருக்கு இப்போதைக்கு என்ன நடக்கும் அப்படின்னு தெரியல. உடனடியாக உடனே பெயில் கிடச்சிருமா வருமானா இல்லை, நடக்கும், நிறைய விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்றது தான். அது வெளியில் வருவதற்கும் நாளாகும் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது.
எப்படி இது முடியும் அப்படின்றது இன்னும் தெரியல. இது ஒரு தொடர்கதையாக நீண்டுக்கிட்டு இருக்குது. எப்படி பார்த்தாலும் அவர் மேலே போட்ட அந்த வழக்கு யாருமே ஏற்கலை. கஞ்சா வழக்கு அப்படின்றதெல்லாம் ஏற்கலை. அது வழக்கம் போல் பழிவாங்கும் நடவடிக்கையாக பேசியிருக்கலாம். ஆனால் இவர் நடந்துக்கிட்ட அந்த விதம் இருக்குல்ல, இதுதான் இவ்வளோ சிக்கலுக்கு காரணம் அப்படின்றத பதிவு செய்ய வேண்டியதாக இருக்குது. அடுத்தடுத்த வழக்குகள் நிறைய வந்து இருக்குது. பழைய வழக்குகள்லாம் நிறைய எடுக்கிறதா இருக்கிறாங்க. அது என்னென்ன வழக்கு அப்படின்னு நமக்கு தகவல் கிடைச்சா பேசுவோம். இது ஒரு விளையாட்டு ஆரம்பமாகி இருக்கிறது. இது வந்து நியாயப்படுத்த முடியாது. இந்த வழக்கு பதிவு செய்து இப்படி செய்வது பழிவாங்கும் செயல் அப்படின்றது நியாயப்படுத்த முடியாது. ஆனால் அதுக்கான காரணத்தை வைத்து விட்டிருக்கிறார் அந்த நபர் அப்படின்றது தான் இங்கே ஒரு பெரிய சர்ச்சையாக இருக்கிறது. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் இதை பற்றி வர அடுத்த தகவலை நம்ம சொல்லுவோம். நன்றி, வணக்கம்.